வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ பூற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். நாம் இன்னைக்கு செய்யக்கூடிய, சொல்லக்கூடிய, பழகக்கூடிய தன்மைகளை வச்சு நம்முடைய வழித்தோன்றல்களான நம்மை பின்பற்றி வளர்கின்ற இளம் பருவத்தினர் மிக சீரிய முறையில் இருக்கின்றதுக்காக இந்த அறக்கட்டளை செயல்பட்டுருக்கு. அந்த வகையில் மருந்தில்லா மருத்துவம், நோயில்லா வாழ்க்கையை முத்திரை என்ற தலைப்பில் ஒரு சில ஆய்வுகளை பண்ணிவிட்டு அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல், மனம், ஆன்மா இந்த மூணுமே வந்து காயம் சித்தி பண்ணணும், மூணுத்துக்கும் வலிவு கொடுக்கணும். அதுக்கு என்ன முத்திரையை பண்ணலான்றது நம்ம ஆய்வுக்கு பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக நம்முடைய ஒரு விஷயங்களை பல பதிவுகளை சொல்லியிருப்போம். ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஆமை புகக்கூடாதுன்றது பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். மூன்று ஆமைகள் போகக்கூடாது, கல்லாமை, இல்லாமை, இயலாமைன்ற மூணு ஆமை புகுந்தால் அந்த வீடு உருப்படாது அப்படின்ற ஒரு தெளிவான கருத்து சொல்லியிருக்கோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு ஆமை வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த வீடு உருப்படாதுன்றது தகவலை சொல்லுவோம். பொதுவாக ஆமைகள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப குறைவு. முன்ன நீர்நிலை அதிகமாக இருந்துச்சு, அதில் வரும். பார்த்திங்கன்னா இதே பல கோயில்களில் பார்த்திங்கன்னா ஆமை என்ற ஒரு தன்மை, ஒரு ஸ்திரீத்தன்மை இருக்குது. இப்போ வடநாட்டு கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆமை மேலே தான் எல்லாமே வைப்பாங்க. அந்த ஆமை கொண்டு போய் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு வழிபடுவாங்க. ஆனால் ஆமை மட்டும் இந்த தென் தமிழகத்தில் தென்பகுதியிலே மட்டும் அந்த ஆமை ஒரு சிலர் வச்சு வழிபட மாட்டாங்க. காரணம் அந்த எண்ணம், ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையில் அவங்க அந்த தவறான ஒரு புரிதல் இருக்காங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கூர்ம முத்திரை. கூர்மம்னா ஆமை, ஆமை அப்படின்ற ஒரு பொருள். இந்த இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரத்தில் கூர்மம் அப்படின்னா ஸ்திரம், ஸ்திரம்னா உறுதி. அந்த உறுதித்தன்மையை நமக்கு உணர வைக்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா பல கோயில்களில் ஆமை மேலே அந்த மேடை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முக்கியமான கடல், ஒரு சில கோயில்களில் கடல் ஒரு ஆமை மேலமே இருக்கும்.
இப்போது பழங்கோயில்களில் பார்த்தீங்கன்னா அந்த திருமண மேடை, சொற்பொழிவு மேடை, அரங்க மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆமைன்ற ஒரு உருவத்தை போச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மேடையை வச்சுருப்பாங்க. ஆமைன்னா திறம், உறுதி அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த கூர்ம முதிரையை எப்படி செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த உள்ளங்கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த இடது கை உள்ள கீழே வச்சுக்கிட்டு வலது கை உள்ள வந்து மேலே அப்படியே வைங்க. இந்த மூன்று விரல்களை அப்படியே மடிங்க. இந்த சுண்டு விரல் நீண்டு இருக்கட்டும். இதில் கட்டை விரல் இப்படி இந்த கைகளோடு இணைஞ்சிருக்கட்டும். இந்த இடது கையில் இந்த மூன்று விரல்கள் மடிச்சிருக்கட்டும், கட்டை விரல் நீண்டு இருக்கட்டும், வலது கை கட்டை விரல் நீண்டு இருக்கட்டும். இந்த மூன்று விரல்கள் பதிஞ்சிருக்கணும். இது சுண்டு விரல் நீட்டி இருக்கணும். வலது கை கட்டை விரலை வந்து படிமானமாக இருக்கணும். இடது கை கட்டை விரல், இடது கை சுண்டு விரல் நீண்டு இருக்கணும். இதுக்கு பேர் கூர்ம முத்திரைன்னு பேர். மறுபடியும் ஒன்று சொல்கிற பாருங்க. இடது வலது கையை அப்படி வைங்க, அதுக்கு மேலே வலது உள்ளங்கை இப்படி பதிங்க, வலது மூடுங்க, இடது கையை இப்படி மூடுங்க, சுண்டு விரல் நீண்டு இருக்கட்டும். இடது கை கட்டை விரலும் வலது கை சென்று விரலும் நீட்டி இருக்கட்டும். வலது கை கட்டை விரல் உள்ளங்கையோட பொருந்தி இருக்கட்டும். இந்த முத்திரையை செய்கிறதுனால என்ன ரொம்ப பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் உயரணும் அப்படின்னா அந்த தியானத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை வேணும், உறுதியான தன்மை வேணும். அப்போ தான் இறைத்தன்மையை நாம் உணர முடியும். அந்த இறைத்தன்மையை உணர்வதற்கு இந்த கூர்ம முத்திரையானது மிகச்சிறந்ததொரு சீரியதொரு முத்திரை. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், காயம் சிறக்கணும் அப்படின்னா என்ன வேணும்? உறுதித்தன்மை வேணும். காயம்னா உடம்பு, அந்த உடம்பு சிறக்கணும்னா அந்த உறுதித்தன்மை வேணும். அந்த உறுதித்தன்மையை கொண்டு வர்றதுக்கு இந்த கூர்ம முத்திரை ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரை. உதாரணம் பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ்வது ஒரு உயிரினம் பார்த்தீங்கன்னா ஆமை. கிட்டத்தட்ட 300-400 வருடங்கள் கூட ஆமை உயிர் வாழும். இந்த ஆமையை தாண்டி அதிக நாட்கள் உயிர் வாழக்கூடிய உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யானை. அப்போது அந்த ஆமையோடைய ஓடு உறுதித்தன்மை வாய்ந்தது. பார்த்தீங்கன்னா பிற ஜீவனங்கள், அது மாமிசம் உண்ணும் பட்சிகள், சிங்கம், புலி, நரி, அது மாதிரி உண்மை பார்த்தீங்கன்னா ஆமை கறி அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த ஓடோட திறம் அப்படி இருக்கும். அதே சமயம் ஆமை அந்த ஓட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கும். அப்போது இந்த கூர்ம முத்திரையை செய்யறதுனால நம்முடைய காயம் உறுதித்தன்மை அடைகிறது.
அடைஞ்சி ஆன்மீகத்திலையும் சரி உடல் உறுதியிலையும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். உடல், மனம், ஆன்மா இந்த மூன்று விஷயங்களும் இந்த கூர்ம முத்திரையில் உறுதி வரும். இந்த கூர்ம முத்திரை செய்ய சில என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, சுக்குமம் உடல்ல இருந்து ஸ்தூல உடலுக்கு சக்தி பாயும், நகரும். அந்த சுக்குமம் உடல்ல இருந்து அந்த மூக்கு வழியாக பிங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்றானது உடலுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான சக்தியை கொடுக்குது. அதே சமயம் எதிர்மறை நேர்மறை எண்ணங்கள் இரண்டையும் சமநிலைப்படுத்தி நம்மளை சிக்கல்லேருந்து குழப்பத்திலிருந்து விடுவிச்சு மனம் குழப்பமில்லாத நிலையிலும் சிந்தனை ஓர் நிலையிலும் சிந்தனை ஓர்மைப்படும். ஆக ஆன்மீகத்தில் உயர வேண்டும், இறைத்தன்மையை உணர வேண்டும். இறைத்தன்மையை அடைகிறதில்லை, இறைத்தன்மையை உணர வேண்டும். அப்படின்னா இந்த கூர்ம முதிரைகளை நாம் தியானம் தவமும் ஏற்றும் பொழுது நம்முடைய சிந்தனை வேறெங்கும் அலைப்பாயாது. அது நேர்மறை சிந்தனையாக இருந்தாலும் சரி, எதிர்மறை சிந்தனையாக இருந்தாலும் சரி, சிந்தனை ஓர் நிலையில் ஓர்மைப்பட்டு அருமையாக செயல்பட்டு நம்முடைய சிந்தனை வளமானது நேர்த்தியாக இருக்கும். அதே சமயம் இந்த சூக்கும உடலிருந்து ஸ்தூல உடலுக்கு, ஸ்தூல உடலிருந்து அந்த வாயுவானது உடலுக்குள்ள சொல்லு அந்த தச வாயுக்களும் அதனுடைய வேலைகளை செவ்வனே செய்யும். ஆக இந்த கூர்ம முத்திரையை நாம் பழகும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கணும்னா, மனமானது செம்மைப்படும், மனமானது ஓர்மைப்படும், காயமானது சித்திப்படும், காயமானது உடம்பானது உறுதிப்படும், சிந்தனை வேறெங்கும் மாற்றங்கள் இருக்காது, சிந்தனை வளம் பெருகும். ஆகையால் நம்முடைய தவமானது தியானமானது இறைத்தன்மையை உணரக்கூடிய அளவுக்கு இந்த கூர்ம முத்திரை ஒரு அற்புதமான முத்திரை. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த இடம் வந்து பிரம்மம். பிரம்மம்னா பெருகிக்கொண்டே போகிறது, பிரம்ம சக்தி, பெருகக்கூடிய சக்தி. பார்த்தீங்கன்னா இந்த வந்து உள்ளங்கை வெள்ள வர்மம்னு பேர் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு உள்ளங்கை வெள்ள வர்மம். இந்த இடம் வந்து அக்னி சக்தி உள்ளக்கூடிய இடம். இந்த தன்மை எப்படி பண்ண சொல்லும், அந்த உள்ளங்கையுடைய இறுதி பகுதியும் நடுப்பகுதியும் ஒரு அழுத்தம் இருக்கும். அந்த முனைப்பகுதி காய தீர்த்தம் பேர். தீர்த்தம்னா நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு தன்மையுள்ள ஒரு நீர்ம பொருள். அப்போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த நீர்ம பொருளை சுத்தமாக கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த கூர்ம முத்திரையானது மிக அற்புதமாக செயல்பட்டுருக்கு. ஆக இந்த கூர்ம முத்திரையை நம்ம செஞ்சு ஆன்மீக வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் சாதாரண நம்முடைய வாழ்க்கையிலேயும் சரி, மனமும் உடலும் ஆன்மாவும் மூன்றும் ஸ்திரமாக உறுதியாக இருந்து நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய மிக அற்புதமாக. எப்படி ஆமையானது தன்னுடைய வாழ்நாளை நீட்டிக்கொண்டே போகிறது? காரணம் அவசரம் கிடையாது. ஆமைகிட்ட பொறுமை, நிதானம், எதையும் சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்படி சின்ன போதும் ஆமை போய் உள்ளே உட்காந்துக்கும். அப்போது உள்ளே உட்காந்து என்ன பண்ணோம்? அது பாட்டுக்கு தியானம் பண்ண வேண்டியதுதான். ஆகையினால அந்த இடத்துல அதனுடைய உயிர் வாழ்நாள் வந்து நீட்டிக்கப்படுகிறது. அந்த தன்மை கொண்டது இந்த கூர்ம முத்திரை. நன்றி, வணக்கம்.